சில நாட்களுக்கு முன்னாடி மியான்மருக்குள்ள புகுந்து யூஎல்எஃப்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவால் டெசிக்னேட் பண்ணப்பட்ட தீவிரவாத குழுக்களுக்கு எதிராக இந்திய ராணுவம் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி அந்த குரூப் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய ராணுவ அஃபீஷியல்ஸ் கிட்ட கேள்வி எழுப்புனப்ப நாங்கள் அந்த மாதிரி எந்த ஒரு அட்டாக்குமே பண்ணலை அப்படின்னு எல்லாருமே மறுத்துட்டாங்க. அண்ட் அதை பற்றி நம்ம காணொலிகள் போடுறப்பையும் நிறைய பேர் சொன்ன கருத்து என்ன கருத்துரை பகுதியில் அப்படின்னா, இந்த அட்டாக்கை நாங்கள் தான் பண்ணோன்னு இந்திய ராணுவம் ஒத்துக்காதப்ப நம்ம எப்படி இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட முடியும்னு கேள்வி எழுப்பியிருந்தீங்க. வெல் ஆக்சுவலி இப்போ அந்த அட்டாக் நடந்த பகுதிக்கு பல ஊடகங்கள் போய் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்திருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான ஃபோட்டோ ஒன்று சிக்கியிருக்கு. அந்த ஃபோட்டோவில் ட்ரோனோட உதிரி பாகங்களை நம்ம Research பண்ணி பார்க்குறப்ப அது இந்தியாவில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தோடதுன்னு தெரிய வந்திருக்கு. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய இராணுவத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக இந்திய ராணுவம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு சூசைட் ட்ரோன் எப்படி மியான்மருக்குள்ளே போச்சு அப்படின்றது தான். நானும் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம், யூஎல்எஃப்ஏ அப்படின்றது இந்தியாவில் டெசிக்னேட் பண்ணப்பட்ட ஒரு தீவிரவாத அமைப்பு. இதுக்கு எதிராக தான் சமீபத்தில் அட்டாக் நடந்துச்சு. இந்த அட்டாக்கோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மியான்மருக்குள்ளே இருக்கிற பகுதிகளில் நடந்துச்சு. மியான்மருக்கும் நமக்கும் பெருசாக எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் மியான்மருக்குள்ளே போய் நம்ம அட்டாக்கை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி தம்பட்டை அடிச்சுக்கிறது வந்து நல்லது இல்லை ஃபாரின் ரிலேஷன்ஸ்க்கு. அதனால தான் இந்தியா வந்து இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கலாம் அப்படின்ற ஒரு தோணியில் நம்ம கடந்த காணொலியில் பேசியிருப்போம். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நடக்கிற சினாரியோஸும் நமக்கு அதை உணர்த்துது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது சாலிட் எவிடன்ஸ். இந்த சாலிட் எவிடன்ஸ்ல இருந்து பார்க்குறப்ப இந்த ட்ரோன் பயன்படுத்தப்பட்டிருக்கு இல்லையா, அந்த ட்ரோன் எந்த நிறுவனத்தோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேஎம் ஒன் எல்எம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரோன் தான். இந்த ட்ரோனை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஐஎஸ்ஓ சர்டிஃபைட் மற்றும் இந்தியாவில் இந்த ட்ரோன்ஸை உருவாக்குறதுக்காண்டி அவங்க பேட்டன்ட் கூட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் போடுறேன், உங்களுக்கு தெரியும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் இந்த தனியார் நிறுவனத்துக்கிட்ட இருந்து நூற்றம்பது ட்ரோன்ஸை வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த நூற்றம்பது ட்ரோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெய்லோட் கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் ஐநூறு கிராம் அளவுக்கு இதால் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் எடுத்துகிட்டு போக முடியும். ரேஞ்ச் அஞ்சு கிலோமீட்டர், மேக்ஸிமம் ஸ்பீட் நூற்றி பத்து கிலோமீட்டர், பேட்டரி ஆப்ரேட்டட் மைனஸ் பத்துலேருந்து ப்ளஸ் ஐம்பது டிகிரி வரைக்கும் இந்திய ராணுவம் இதை சோதிச்சு பார்த்து சர்டிஃபைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்டூரன்ஸுன்றது இருபது நிமிஷம். இப்போ இந்த ட்ரோனில் ரொம்ப அட்வான்ஸ்டான ஹை ரெசல்யூஷன் கேமராஸ்லாம் பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ ட்ரோனை ஆப்ரேட் பண்ணுறவங்க இந்த ட்ரோனை வந்து எந்த டார்கெட்டை நோக்கி கொண்டு போகணும் அப்படின்றத தெளிவாக பார்க்க முடியும். அது போக ஸ்பூஃபிங்குக்கு இது ரெசிஸ்டன்ட் உள்ள ஒரு ட்ரோன் அப்படின்னும் இந்த தனியார் நிறுவனம் சொல்கிறாங்க. இப்போ இவங்க கொடுத்துருக்கிற இந்த ட்ரோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸை வச்சு பார்க்குறப்ப அட்டாக் நடந்த இடம் பார்டர்லேருந்து எவ்வளோ தூரம் அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா அஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்ச் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி இந்த ட்ரோனுக்கு. ஸோ நம்ம இந்தியன் பார்டர்லேருந்து அட்டாக் நடந்த இடம் ஹோயாட் அப்படின்ற ஒரு வில்லேஜ், அந்த வில்லேஜோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் தான் வருது. So well within this range.
அதனால் நம்ம ஒரு விஷயத்தை கன்க்ளூட் பண்ணலாம். ஸோ இந்த ட்ரோனை பயன்படுத்தி தான் அங்கே அட்டாக் நடந்திருக்கு அப்படின்னு. இப்போது இந்திய இராணுவத்தோட டினையலை பார்ப்போம். நாங்கள் எப்படியும் அட்டாக் பண்ணலை அப்படின்னு சொல்லி இந்திய ராணுவம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அப்போ எப்படி இந்திய ராணுவம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு ட்ரோன் உள்ளே போயிருக்கு, அதுவும் இந்திய ராணுவம் பயன்படுத்தக்கூடிய சிமிலரான டாக்டிஸையும் பயன்படுத்தி இந்த அட்டாக்கை பண்ணியிருக்காங்க இல்லையா? அந்த கேள்விக்கான பதில் ஒன்று தான். அதாவது ஒன்று, இந்திய ராணுவம் இதை பண்ணியிருக்கணும், இல்லை அப்படின்னா இந்திய இராணுவத்தால் ட்ரெயின் பண்ணப்பட்ட வேற ஒரு ஆர்கனைசேஷன் இதை பண்ணியிருக்கணும். ரெண்டே வாய்ப்பு தான், வேறு எந்த இதுவும் கிடையாது இங்கே. அண்ட் இப்போது இந்த ட்ரோனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த தனியார் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த ஜேஎம் ஒன் எல்எம்ன்ற ட்ரோனை மேனுஃபேக்சர் பண்ணுற நிறுவனம், இந்த நிறுவனத்துக்கிட்டேயே நிறைய பேர் இப்போ கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி உங்களோட ட்ரோன் பிக்சர் தான் அந்த இடத்துல இருந்து கிடச்சிருக்கு, ஏன்னா கீழே விழுந்த டிப்ரிஸ்லேருந்து விங்கோட பிக்சர் கிடச்சிச்சு, அதுலேருந்து பார்க்குறப்ப இவங்க கம்பெனி உருவாக்குற ட்ரோன் தான் அது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த கம்பெனிகிட்ட போய் கேட்குறப்ப, அப்படியா எங்களுக்கே இது சர்ப்ரைஸ் தான், இது எங்களோட ட்ரோன் இல்லை அப்படின்ற மாதிரி சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறதாக நம்ம பார்க்க முடியுது. ஸோ பேசிக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசாங்கம் இந்த ட்ரோன்ஸை இந்த கம்பெனி கிட்டேருந்து வாங்குறப்ப இந்த கம்பெனியோட சில அக்ரிமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க, என்டிஏ அக்ரிமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. அந்த என்டிஏ அக்ரிமெண்ட்டின் படி ஃப்யூச்சரில் இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து யாராவது ப்ரெஸ்ஸை சேர்ந்தவங்க கேள்விகள் எழுப்புறாங்க அப்படின்னா ஆப்ரேஷன்ஸ் போய்கிட்டு இருக்கிறப்ப இவங்க எந்த விதமான பதிலும் கொடுக்கக்கூடாது, பைட்டு கூட கொடுக்கக்கூடாது. இப்போ ஆக்சுவலாக ஒரு பைட்டு கொடுத்துருக்காங்க, ஆனால் இந்த பைட்டு கூட கொடுக்கக்கூடாது அவங்க. அதை மீறி இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றது தவறு. இதை வந்து ஃப்யூச்சரில் வரக்கூடிய ப்ரைவேட் கம்பெனிஸ் நோட் பண்ணிக்கணும், இப்படியெல்லாம் பண்ணணும் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி இந்திய இராணுவமும் கம்பெனிஸுக்கு தெளிவான கைட்லைன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா அவங்க கிட்ட இருந்து வாங்குற ப்ராடக்டை இந்திய ராணுவம் பயன்படுத்துது ஒரு ஆப்ரேஷனில் அப்படின்னா, அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த ஆப்ரேஷனை வச்சு நம்ம விளம்பரம் தேடிக்கலாம், அந்த தனியார் நிறுவனம் வந்து விளம்பரம் தேடிக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் அதை இந்திய ராணுவம் வெளியிட்டதுக்கப்புறம் பப்ளிக்காக சொன்னதுக்கப்புறம் தான் விளம்பரம் தேடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்ரேஷன் சிந்தூரில் மிசைல் அட்டாக்கை நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பப்ளிக்காக எல்லாருக்கும் சொல்கிறோம். அதனால் பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் வந்து விளம்பரம் பண்ணலாம் இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி மத்தியில், பாருங்கள் பாகிஸ்தானோட ஏர்பேஸ் எல்லாத்தையும் நாங்கள் பொத்தல் பொத்தலாக ஓட்ட போட்டிருக்கோம் அப்படின்னு. ஆனால் இதே இது இது ஒரு ரகசிய மிஷன், சீக்ரெட் ஆப்ரேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் வந்து இதை பற்றி வெளியே சொல்லக்கூடாது. அட் the same time கேள்விகள் எழுப்பப்பட்டாலும் பதிலே சொல்லக்கூடாது, ஆமான்னு சொல்லக்கூடாது, இல்லைன்னு சொல்லக்கூடாது, இதை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போயிடணும். அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர் கைட்லைன்ஸுன்றது ப்ரைவேட் கம்பெனிஸ்க்கு கொடுக்கணும். இந்த கம்பெனி ஃபாலோ பண்ணல அப்படின்றதும் நமக்கு தெரியுது. ஸோ இந்த சமீபத்திய ஆப்ரேஷன்லேருந்து நமக்கு தெரிய வந்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய இராணுவம் ஒரு ஆக்ஷன் நடந்ததுக்கப்புறம் தான் ரியாக்ஷனை நிற்பேன் அப்படின்ற அந்த தோணியிலேருந்து இப்போது ஆக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே எங்களோட ரியாக்ஷன் இருக்கும் அப்படின்ற சைடு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட தீவிரவாத ஆர்கனைசேஷனுக்கு பணம், பொருள் மற்றும் அடைக்கலம் கொடுக்கறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா தான். ஸோ பிஎல்ஏவுக்கு இது ஒரு கிளியரான மெசேஜ்.
எங்களோட விஷயத்தில் நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா பலமான பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்றது. அண்ட் கடந்த காணொலியில் நமக்கு ப்ராப்பரான ஆதாரங்கள் இல்லை அந்த அட்டாக்கை நம்ம தான் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. பட் இந்த காணொலியில் நமக்கு தெளிவான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இதற்கு மேலே யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.